Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இனிமேல் இந்த drama வந்து சாட்டர்டே சண்டே மட்டும்தான் அப்லோட் பண்ணலான்னு இருக்கும். ஸோ அதனால உங்களோட ஆதரவை எப்போதும் எங்களுக்கு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சில்சிலா ட்ராமாவில் வந்து குணால் வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பான். அதுக்கப்புறம் அவனோட சீன்ஸ்லாம் வந்து இருக்காது. ஸோ அதனால குணாலோட ஃபேன்ஸ் எல்லாருக்காகவும் தான் இந்த drama நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ மறக்காம எல்லாரும் பாருங்க. நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ட்ராமாக்கு உங்களோட சப்போர்ட்டையும் கொடுங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல இங்க மெஹந்தி ஃபங்க்ஷன் தான் நடந்துட்டு இருக்கு. ஷாலினியோட தங்கச்சிக்கு இன்னைக்கு மெஹந்தி போல. ஸோ அதனால எல்லாரும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்து ஷாலினி வந்து மெஹந்தி போட்டுட்டு இருக்கா. அப்ப வந்து ரவி சொல்றான், என்னோட பொண்டாட்டிக்கு நான் தான் என்னோட கையால மெஹந்தி போட்டுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே வந்து அழகா அவளுக்கு வந்து மருதாணி விட்டு விடுறான். இதை பாக்குறவங்க எல்லாருமே இவங்க எவ்வளவு கியூட்டான கப்பலா இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. இதை பாக்குற ஷாலினிக்குமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இவன் வந்து நமக்கு நல்ல தோழனா மட்டும் இல்ல, நமக்கு நல்ல கணவனாவும் இருக்கானே, நம்ம தான் இவனை புரிஞ்சுக்காம இருந்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிக்கிறா. அந்த பார்ட்டியில வந்து அவ ட்ரிங்க்ஸ் பண்ணிருப்பா போல. ஸோ அவளுக்கு வந்து அப்படியே தலை சுத்த ஆரம்பிக்குது. சரி கொஞ்சம் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க போனா அவ மருதாணி விட்டுருக்கிறதுனால அவளால தண்ணி கூட குடிக்க முடியல. அவளுக்கு ரொம்பவே மயக்க வர மாதிரி இருக்கு. சரி ரூம்ல போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போறா. இவ போறத பார்த்துட்டு நம்மளோட ரவியும் வந்து அவளோட பின்னாடியே வந்து ரூமுக்கு போறான். இங்க இவன் வந்து போதை தலைக்கேறி அப்படியே பைத்தியக்காரி மாதிரி உளர ஆரம்பிக்கிறா. ரவி வந்துட்டியா, என் தலை அப்படியே கிரிகிரின்னு சுத்துது, எனக்கு மயக்கமா வருது. ஆமா நீ எதுக்கு இங்க வந்த, இது என்னோட ரூம், வெளில போ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. ஷாலினி இப்போ உனக்கு என்ன ஆச்சு, என்ன பண்ண, நீ அதிகமா ட்ரிங்க்ஸ் பண்ணியா, எதுக்கு இதெல்லாம் பண்ண அப்படின்னு கேட்டா, நான் எங்க குடிச்சேன், நான் தண்ணி தான் குடிச்சேன், யார் எனக்கு ட்ரிங்க்ஸ் கொடுத்தா அப்படிங்கிற மாதிரிலாம் உளறிட்டு இருக்கா. அப்பதான் சொல்றா, எனக்கு வந்து நான் தூக்கம் வருது, நான் தூங்கணும், இந்த ட்ரெஸ்ஸை வந்து எனக்கு மாத்தி விடு, எனக்கு நைட் ட்ரெஸ் போட்டு விடு அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. உடனே இவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இவ வேற போதையில இருக்காளே, சரி நம்மளே இவளுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கண்ணை மூடிக்கிட்டே அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாத்தி விட்டுட்டு இருக்கான். அவன் அந்த பின்னை கழட்டினோடனே அவளோட சாரியும் அப்படியே வந்து அவுந்து விழுந்துடுது. இவன் இந்த மாதிரி பண்ண உடனே அவ போதையில இருந்தாலும் கூட அவளுக்கு வந்து ஒரு மாதிரியா ஃபீல் ஆகுது. அப்படியே சில மாதிரி ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்மளோட ரவி என்ன நினைச்சாலும் தெரியல, ஷாலினி என்னால முடியாது, இதுக்கப்புறம்லாம் நீயே வந்து ட்ரெஸ் மாத்திக்க அப்படின்னு சொல்ல, என்ன ரவி நான் எப்படி பண்ண முடியும், என் கை ஃபுல்லா மெஹந்தியா இருக்கு பார்ட்டியில அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதோட அவன் என்ன பண்றான், அவளோட அந்த மேலேயே வந்து நைட் ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுட்டு, அதான் இந்த ட்ரெஸ் இருக்குல்ல இப்படியே நீ படுத்து தூங்க போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறான். அதோட அவளும் படுத்து தூங்கிடுறா. அடுத்த நாள் ஆகுது. அவ எப்போதும் போல வந்து வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது மறுபடியும் அவளுக்கு சிவா வந்து கால் பண்றான். இவன் என்ன பண்றாங்கிற மாதிரி அவன் யோசிச்சுட்டே எடுத்தா, இந்த மாதிரி உன்னோட புருஷனை பத்தி இன்னொன்னு ஒரு உண்மையை சொல்ல போறேங்கிற மாதிரி சொல்றான். நீ என்னத்த சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ போனை வைக்க போனா, இந்த மாதிரி உன்னோட அப்பாவோட மரணத்துக்கு காரணமே உன்னோட புருஷன் ரவி தான், அதுக்கான ஆதாரம் வந்து என்கிட்ட இருக்கு, இந்த நான் சொல்ற இடத்துல போய் நீ பாரு, அப்ப நான் சொல்றது உனக்கே புரியும், அங்க உனக்கு ஆதாரம் கிடைக்குங்கிற மாதிரிலாம் சொல்றான். இவளுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. இவன் சொல்றது பொய்யா உண்மையான்னு கூட நம்ப முடியல. சரி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அவன் சொன்ன இடத்துக்கு போறா. அந்த இடம் ஃபுல்லாவே இருட்டா இருக்கு. அப்போ ஒரு சுவிட்ச் மாதிரி இருக்கு. அதை ஆன் பண்ண போகும்போது அவளுக்கு ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கு. நல்ல வேளை கரெக்டா அந்த இடத்துக்கு ரவி வந்து இவளை காப்பாத்திடுறான். அப்போ உடனே கத்துறான், என்ன ஷாலினி நீ எதுக்கு இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வர, என்கிட்ட சொல்லாம எதுக்கு நீங்க எல்லாம் வர, இங்கெல்லாம் வரக்கூடாது, இது பாத்தியா, நான் மட்டும் வரலன்னா உனக்கு ஷாக் அடிச்சிருக்குமா, போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வீட்டுக்கு கூட்டு போயிடறான். நம்ம இந்த இடத்துக்கு வந்தோம் ஓகே, இவன் எதுக்கு அதே இடத்துக்கு வந்திருக்கான்? அப்ப அவளுக்கு ஒரு சின்னதா டவுட் வருது. அவளோட வீட்டுக்கு கூட்டு போனதுக்கு அப்புறம் அவளுக்கு பிடிச்ச மாதிரி மின்மினி பூச்சிகள் எல்லாத்தையுமே பாட்டில்ல அடிச்சு அவள்கிட்ட காட்டுறான். அதை பாக்குற அவளுக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது ரொம்ப அழகா இருக்கு ரவிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. ஒவ்வொரு நாளுமே அவளுக்காக அவன் புதுசு புதுசா பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே பண்ணிட்டு இருப்பான். அடுத்த நாள் வந்து சுமங்கலி பூஜை போல. ஸோ சுமங்கலி விரதம் வந்து இருப்பாங்க புருஷனுக்காக. அன்னைக்கு நாள் முழுக்க விரதம் வைப்பாங்க, பச்சை தண்ணி கூட குடிக்காம. அதோட மாமியாக்காரங்களும் இந்த மாதிரி ட்ரெஸ் இதுதான் நீ போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கொடுக்குறாங்க. அவ கிளம்பிட்டு இருக்கும் போதே அவளுக்கு ரொம்பவே குழப்பமா இருக்கு. ஒருவேளை என்னோட அப்பாவோட மரணத்துக்கு ரவிதான் காரணமா இருக்குமோ, அந்த சிவா எதுக்கு அடிக்கடி ஒரே விஷயத்தையே சொல்லிட்டு இருக்கான், அது மட்டும் இல்லாம ரவியோட நடத்தையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் டவுட் வரும், அது மட்டும் இல்லாம ரவியும் சில விஷயத்த என்கிட்ட மறைக்கிற மாதிரியே இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் இவ யோசிச்சுட்டு இருக்கா. அப்பதான் அவன் நடந்து போகும்போது ரவி வந்து யார்ட்டையோ பேசிட்டு இருக்கான். இந்த மாதிரி இந்த விஷயத்த ரகசியமாவே வச்சுக்கோங்க, இந்த விஷயம் மட்டும் யாருக்குமே தெரியக்கூடாது, முக்கியமா ஷாலினிக்கு இந்த விஷயம் தெரியவே கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்டு அவளுக்கு ஒரு பயங்கரமா ஷாக் ஆகுது. உடனே ரூமுக்கு போயிட்டு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறா. அப்பனா அந்த சிவா சொன்னது உண்மைதானா, ரவி தான் என்னோட அப்பாவை வந்து கொலை பண்ணிருக்கானா, இந்த விஷயத்த தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் யார்ட்டையோ பேசிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அவ ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி அழறா. நான் அவனை எந்த அளவுக்கு நம்பினேன், அவன் என்னை ஏமாத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து வருத்தப்படுறா. சிவா வந்து சொல்லியிருப்பான், இந்த மாதிரி உன்னோட புருஷன் வந்து உன்னோட அப்பாவை கொலை பண்ணதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு, அதை நீ பார்க்கணும் அப்படின்னா நான் சொல்ற இடத்துக்கு என் கூட வா அப்படிங்கிற மாதிரிலாம் கூப்பிட்டுருப்பான். அப்ப அவ நம்பாததுனால அவன் பேச்சை கேட்டிருக்க மாட்டா. இப்பதான் வந்து அவன் கொலை பண்ணிருப்பாங்கிறது இவளே வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டா இல்லையா. அதோட உடனே சிவாக்கு கால் பண்ணி நீ எங்க இருக்க, நான் அங்க வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் சொன்ன இடத்துக்கும் அவ போயிடுறா. அங்க பார்த்தா அந்த சிவா என்ன பண்றா, அவளோட கேர்ள் ஃப்ரெண்டு கூட கூத்தடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. கரெக்டா வந்து ஷாலினி ஃபோன் பண்ணி சொன்னதும் இவளை எப்படியாவது இங்க வெளியே துரத்தணுமே இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி அந்த கேர்ள் ஃப்ரெண்டு பொண்ணையும் ஒரு ரூம்ல தள்ளி கதவையும் சாத்தி பூட்டிடுறா. எங்க ஷாலினி வேகமா கார்ல வந்துட்டு இருக்கா. அப்ப ஜோனும் மழையும் பெய்யுது. இதை வந்து மாமியாக்காரங்க பார்த்துட்டு இவ எங்கதான் போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டு அவங்களும் போறாங்க. ஆனா மழை அதிகமா இருந்ததுனால அவ எங்க போறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால கண்டுபிடிக்க முடியல.
அதோட வீட்டுக்கு வந்துட்டு ரவிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, உன்னோட பொண்டாட்டி இந்த நட்டு நட்டு ராத்திரில யாரை பார்க்க போறா, அதுவும் மட்டும் இல்லாம இன்னைக்கு சுமங்கலி விரதம், அவ உன் கூட தானே இருக்கணும், அவ எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றா, இவளை நீ நம்ப நம்ப நீ ஏமாந்து தானே போற அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க வந்து திட்டி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இப்பவும் வந்து ரவி வந்து அவளை முழுசா நம்புறதுனால அவங்க சொல்றது எதையுமே அவன் காதுல வாங்கல. அப்ப சிவாவை மீட் பண்றதுக்கு ஷாலினியும் வந்துடுறா. அப்ப வந்து அவன் சொல்றான், இந்த பாரு ஷாலினி, என்னோட வீட்டுல அந்த ஆதாரம் கிடையாது, என்னோட கெஸ்ட் ஹவுஸ்ல தான் அந்த ஆதாரம்லாம் இருக்கு, நம்ம அங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை சைலண்டா கூப்பிட்டு போறான். அவன் மனசுலயே நினைச்சிட்டு வரான், ஷாலினி உன்னை அடையாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட தப்பா நடந்துக்கணுங்கிறதுக்காக தான் ரவி மேல இந்த மாதிரி ஒரு பழிய போட்டுட்டு அவளை தனியா வர வைக்கணுங்கிறது தான் அவனோட பிளானே.
இங்க வந்து இந்த மாதிரி ஷாலினியை வந்து இவ திருட்டுத்தனமா கூட்டிட்டு போறது எல்லாத்தையுமே வந்து அந்த சிவாவோட காதலி வந்து சிசிடிவி கேமரால பாத்துடுறா. எப்படியாவது வந்து இந்த விஷயத்த ஷாலினிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த ரூமை விட்டு எப்படியோ வந்து வெளில வந்துடுறா. இவ வரதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த சிவாவும் ஷாலினியை வந்து சீக்கிரமா வந்து கார்ல ஏத்தி கூட்டு போயிட்டு இருக்கான். அந்த காதலியும் எவ்வளவுதோ கஷ்டப்பட்டு அவன் பின்னாடி போறதுக்கும் முயற்சி பண்றா. ஆனா அவளால அந்த காரை ஃபாலோ பண்ணி போக முடியல. அவ ரோட்ல வந்து ஐயோ இப்ப என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கும் போது பின்னாடியில இருந்து ஒரு கார் வந்து அவன் மேல மோதி அந்த இடத்துலயே அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுது. இது எல்லாத்தையுமே காரு கண்ணாடி வழியா இந்த சிவாவும் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். அப்பாடா அவருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இல்லைன்னா என்னை மட்டும் எல்லா விஷயத்தையுமே ஷாலினிட்ட போட்டு கொடுத்துருப்பா, அப்புறம் ஷாலினி என்னால அடைய முடியாம போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறான். இவன் பயங்கர ஸ்பீடா போயிட்டு இருக்கான். ஆனா ஷாலினிக்கு வந்து ரொம்பவே மயக்கம் வர மாதிரி இருக்கு. சிவா கொஞ்சம் பொறுமையா போய் எனக்கு ரொம்ப தலைவலிக்குது அப்படிங்கிற மாதிரி அவ சொல்ல, ஆனா அவ எதையுமே காதுல வாங்காம ரொம்ப ஸ்பீடா போயிட்டு இருக்கான். இங்க வந்து ரவி கிட்ட வந்து இந்த மாதிரி ஷாலினியோட அப்பாவோட மரணம் வந்து அது எதேச்சியா நடந்ததுதான், அதை வந்து யாரும் பிளான் பண்ணி கொலை பண்ணல அப்படிங்கிறத வந்து ஷாலினியோட உண்மையான அப்பா வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் கேட்டுட்டு இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவன் யோசிச்சுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஷாலினி அவன் அந்த லைட் ஹவுஸுக்கும் அப்படியே கூட்டிட்டு போறான். அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஷாலினியோட நிலைமை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க அடுத்த சனி ஞாயிறு வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கணும். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friend.